அதிமுகவுக்குள் ஜனநாயகம் கிடையாது. பொதுக்குழு ஆடுகள் என்று சொல்லக்கூடிய edappadiயின் பணப்பண்ணையில் தீனி போட்டு வளர்க்கப்படுகிற பொதுக்குழு ஆடுகள், இந்த முன்னாள் அமைச்சர்களை கொண்டு அதிமுகவை அபகரித்திருக்கும் edappadi நடத்துவது அரசியலே அல்ல.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர்களை போடுகிற போது, அதிமுக edappadi தரப்பு வேட்பாளர்களை போடுகிற போது, அந்த வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டதிலேயே உங்களுக்கு ஒரு கணக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் edappadiக்குமான இணக்கமான அரசியல் என்பது 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே தொடங்கிவிட்டது. ஒற்றை தலைமை கற்பனை என்று சொன்னது நீங்க. தேர்தல் ஆணையம் வரை சென்று அங்கீகாரம் வாங்கி அனைத்தையும் முடித்த பிறகு உங்களை ஒற்றை தலைமைக்கு முடிவெடுக்க சொல்லி நிர்பந்தப்படுத்தி கட்சியை உடைப்பதற்கு edappadiக்கு அழுத்தம் எங்கிருந்து வந்தது? edappadiயை திமுக பாதுகாக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
பல அபாயங்கள் சூழ்ந்திருக்கும் அவரது அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற இடத்தில் திமுக இருக்கிறது. மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று அறிவித்துவிட்டு காலையில் அறிவிப்பு வந்தது. அடுத்த நாள் காலையில் அந்த கூட்டம் ரத்து என்று ஒரு அறிவிப்பு வருகிறது. அடுத்த 2 நாளில் செயற்குழு கூட்டம் என்று ஒரு அறிவிப்பு. ஆக ஒரு நிதானமற்ற மனக்குழப்ப நிலையில் edappadi இருக்கிறார் என்பதற்கு இந்த அறிவிப்புகள் ஒரு சாட்சி.
ம். ம்.
இப்பொழுது அதிமுகவுக்கு ஏற்பட்டிருப்பது தோல்வி அல்ல, நான் சொன்னது போல மாபெரும் அழிவு, பேரழிவு, வீழ்ச்சி.
ம். ம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் OPS அணியின் கொள்கை பரப்பு செயலாளர், அதிமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான நமது அம்மாவின் முன்னாள் ஆசிரியர் marudhu alaguraj நம்மிடையே இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஆனா அதற்கு முன்பா கரண்ட்ல நடக்கக்கூடிய விஷயம், அதிமுகவில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அப்புறம் ஒரு நாளே அது கேன்சல் பண்ணப்பட்டு செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் டேட் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன் இந்த திடீர் மாற்றம், என்ன நடக்குது அதிமுகல அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதிமுகவினுடைய அபகரிப்பு தலைவராக இருக்கக்கூடிய edappadi அவர் இல்லை, அவர் edappadi திமுக என்று சொல்லலாம்.
பொதுச் செயலாளர் இல்லையா அவரு? ம்.
அது அதிமுக என்று சொல்வது கூட அதை நான் ஏற்க மாட்டேன்.
ஐயோ. ம்.
அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய நலன்களுக்கு எதிராக, அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கு எதிராக, அதிமுகவை வீழ்த்துகிற காரியத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய edappadiயை edappadi திமுக என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும்.
ம். ம்.
இப்ப நீங்கள் சொன்னது போல மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று அறிவித்துவிட்டு காலையில் அறிவிப்பு வந்தது. அடுத்த நாள் காலையில் அந்த கூட்டம் ரத்து என்று ஒரு அறிவிப்பு வருகிறது. அடுத்த 2 நாளில் செயற்குழு கூட்டம் என்று ஒரு அறிவிப்பு வருகிறது.
ம்.
ஆக ஒரு நிதானமற்ற மனக்குழப்ப நிலையில் edappadi இருக்கிறார் என்பதற்கு இந்த அறிவிப்புகள் ஒரு சாட்சி.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்விக்கு பிறகு 10 தோல்வி, 10 தேர்தல் தோல்வி என்பதை விட edappadi வந்ததற்கு பிறகு மொத்த தேர்தல் தோல்வி என்று சொல்லலாம்.
ம். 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 ம்.
ஆக அதிமுக அடைந்திருப்பது சரிவு இல்லை, தோல்வி அல்ல, ஒரு வீழ்ச்சி.
ஒரு பிரம்மாண்ட வீழ்ச்சிக்கு பிறகு இந்த கட்சி ஒன்றுபட்டால் தான் எதிர்காலம். ஒற்றுமை குறைவால் பிளவால் தான் இந்த இயக்கம் இப்படிப்பட்ட ஒரு முட்டுச்சந்தில் விக்கித்து நிற்கக்கூடிய நிலை வந்திருக்கிறது. எனவே எல்லோரும் ஒன்றாகுதல் வேண்டும் என்கின்ற கருத்து தொண்டர்கள் தொடங்கி மனசாட்சி கொண்ட கடைநிலை நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கூட அந்த கருத்து வலுப்பெற்றுள்ளார்கள்.
ம்.
அதைத்தான் 6 முன்னாள் அமைச்சர்கள் சென்று சேலத்துல எடப்பாடியிடம் அவர்கள் விவாதித்ததாக செய்திகள் வந்தது.
ம். ம்.
அது நிச்சயம்.
செய்திகள் வந்தது, பட் அது ம்.
அதுதான் நானும் செய்திகள் வந்ததாக சொல்றேன். உரியவர்கள் மறுக்கவில்லை என்று சொன்னார். அதுல உண்மை இருப்பதாகத்தானே அர்த்தம்.
ம்.
ஆக 6 அமைச்சர்கள் மறுக்கவில்லை, நாங்கள் அப்படி பேசவில்லை என்று 6 அமைச்சர்கள் மறுக்கவில்லை. அப்படி இருக்கிற போது
அதெல்லாம் பொய் செய்தி அப்படின்னு சொல்லப்பட்டதே சார்.
6 பேரில் யாருமே சொல்லலையே.
ஜெயக்குமார் சொல்லியிருந்தாரு.
ஜெயக்குமார் அந்த 6 பேரில் இல்லையே.
ம்.
ஒற்றுமையை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய எடப்பாடியின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அப்படி சொல்கிறார்.
ம்.
ஆனால் 6 பேர் சென்றார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா? நத்தம் விஸ்வநாதன், திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு கே பி அன்பழகன்.
ம். இது எல்லாமே எதிர்கட்சிகளால் மற்றவங்களால் பரப்பப்படக்கூடிய செய்தி அப்படிங்கறதானே அவங்க தரப்பு கருத்தாக.
சரி, நான் கேட்கிறேன், 6 பேசி போனது ஒற்றுமையை பேசுவதற்கல்ல.
ம். சரி, இல்ல நம்ம இந்த விஷயத்துக்கு பிறகு போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்க திமுக ஆதரவு நிலையில இருக்கிற மாதிரியான விஷயங்களை edappadi அவர்கள் முன் வச்சீங்க. தொடர்ந்து அன்றிலிருந்து ஒரு கடைநிலை ஊழியனாக இருந்து இன்று வரைக்கும் அதிமுகல இருக்கக்கூடிய edappadi அவர்கள் அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு முதலமைச்சராக 4.5 வருஷம் இருந்திருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் எப்படி திடீர்னு திமுக ஆதரவு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு மாபெரும் கட்சியின் ஒரு தலைவராக இருக்க, ஒரு பொதுச் செயலாளராக இருக்க, கட்சியில் கடைக்கோடியிலிருந்து வந்த ஒரு நபருக்கு பொறுப்பு கிடைத்திருக்குங்கும் போது அதை எவ்வளவு திறம்பட செய்வார் அவரு? அவரை எப்படி நீங்க திமுகவுக்கு துணை போகிறாரு எப்படி அசால்ட்டா சொல்லிட முடியுது?
ஒருவேளை கொடநாட்டில்
ம்.
அது போன்ற ஒரு நிகழ்வு நடக்காமல் இருந்தால், ஒருவேளை எடப்பாடியின் சம்பந்தி 4800 கோடி ரூபாய் ஊழலிலே சிக்காமல் இருந்தால், edappadi அதிமுகவினுடைய தீவிர விசுவாசியாக, பற்றாளராக, உண்மையாக இருந்திருக்க கூடும்.
ம். ம். ம்.
ஆனால் இப்பொழுது அவருடைய அரசியல் எதிர்காலம், பல அபாயங்கள் சூழ்ந்திருக்கும் அவரது அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற இடத்தில் திமுக இருக்கிறது. உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன். 1950களில் திரையுலகத்தினுடைய முடிசூடா மன்னர்களாக இருந்தவர்கள்
ம்.
MK Thyagaraja Bhagavathar, NS Krishnan, நகைச்சுவை உலகத்துல NS Krishnan, ஹீரோவா வந்து தியாகராஜ பாகவதர்.
ம். ம்.
இந்த இருவருமே லட்சுமிகாந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் கொலை வழக்கில் சிக்கினாங்க.
பத்திரிகையாளர். ம்.
நேரடியாக சென்று அன்றைய பிரதமர் நேருவை முன்னனுமதி இல்லாமல் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தராக இருந்தவர் தியாகராஜ பாகவதர். அப்படிப்பட்ட அந்த ஒரு பிரம்மாண்ட திரையுலகத்தினுடைய கதாபாத்திரம், ஹீரோ, ஒரு சாதாரண ஒரு பத்திரிகையாளரோட தானே என்ற நிலையில தன்னை தொடர்ந்து விமர்சனம் செய்தவர்களை அந்த லட்சுமிகாந்தனை கொன்னுடுறாங்க.
ம்.
ஆட்களை ஏவி கொலை செய்ததாக குற்றச்சாட்டு. அந்த வழக்குல இந்த இருவருக்கும் ஆயுள் தண்டனை கிடைத்தது. அதற்கு பிறகு இந்த வழக்கு டெல்லியில முன்னெடுக்கப்பட்டு சில அழுத்தங்கள், புற அழுத்தங்கள் தரப்பட்டு 1.75 வருஷத்துலேயே 1.5 வருஷத்துலேயே அவங்க வெளியே வந்தாங்க. வெளியே வருகிற போது எம்கேடியுடைய அந்த களம் வந்து புரட்சி தலைவருடைய களமா மாறிடுச்சு.
ம்.
அவர் ஹீரோவா ஜெயிலுக்கு உள்ள போயிட்டு வெளியே வரும்போது ஜீரோ ஆயிட்டாரு.
ம்.
நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மற்ற வழக்குகள் சிவில் வழக்குகள் என்பது வேறு, கிரிமினல் வழக்குகள் சார்புடைய விஷயங்கள்ல ஒருத்தர் சிக்குகிற போது அவர்கள் பிணை கைதியாக மாறிடுவாங்க.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பிரச்சாரங்களிலே அவர்கள் வெறும் பிரச்சாரத்தில் மட்டும் சொல்லவில்லை, திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அச்சிட்டு கொடுத்தார்கள்.
ம்.
கொடநாடு குற்றவாளிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்து 90 நாட்களில் சிறைபிடிப்போம் என்று சொன்னார்கள்.
உண்மை குற்றவாளிகளை கண்டறிவோம், ம். ஆமா.
இன்னும் மட்டுமா, அவர்கள் யாரோ என்றெல்லாம் சொல்லவில்லை, இதை செய்தது edappadi தான் என்று அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு mk stalin, இன்றைய முதலமைச்சர், இன்றைக்கு பேசினார்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடைகளில் எல்லாமே சொன்னார்கள், இதை நீங்கள் செய்தீர்கள், நீங்கள் தான் செஞ்சீங்க.
ம்.
ஆண்டிமுத்து ராசா அவர் சொன்னாரு, மத்திய வனத்துறை அமைச்சகத்தினுடைய ஒப்புதல் பெற்று, மின்சாரத்துறை அமைச்சகத்தினுடைய ஒப்புதல் பெற்று, சுற்றுச்சூழல் அமைச்சகத்தினுடைய ஒப்புதல் பெற்று, தமிழ்நாடு மின்சார வாரியம் உள்ளிட்ட 5 துறைகள் சம்பந்தப்பட்டு முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீஸ் என்று சொல்லக்கூடிய முகாம் அலுவலகத்திற்கு தரப்பட்ட மின்சாரத்தை, அது வந்து ஃப்ரீ ஃபெயில் கரண்ட்னு சொல்றாங்க, எந்த நேரத்திலும் தடை செய்யப்படாத மின்சார பகுதி, அங்கே யார் மின்சாரத்தை நிறுத்த முடியும்?
ம். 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 ம்.
முதல் நாள் வரையும் இருந்த காவல்துறை பேரிகார்டெல்லாம் யார் அப்புறப்படுத்த முடியும்? 26 சிசிடிவி கேமராக்களை யார் அமர்த்து சொல்ல முடியும்?
ம்.
ஆக மிக பெரும் அதிகார மையம்தான் இந்த சம்பவத்தில் தொடர்பு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னது திமுக. ஆனால் இன்று வரை அந்த கொடநாடு என்கிற விவகாரம் குறித்து முதலமைச்சரும் பேச மறுக்கிறார், எதிர்கட்சி தலைவர் திரு edappadiயும் அது குறித்து பேச மறுக்கிறார்.
ம். ம். ம்.
எங்கள் முதலமைச்சர் எங்கெல்லாம்
ஒரு அதிகாரப்பூர்வ முன்னாடி ஆளும் கட்சி இப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வ நபர் மீது எடுத்தோடனே நடவடிக்கைகள் எடுத்துட முடியாது இல்லையா?
7 வருஷம் ஆச்சுமா ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்குல 7 நாட்களுக்குள் குற்றவாளிகளை கண்டுபிடித்து ஒரு என்கவுண்டர் வரையும் போலீஸ் போகுது.
ம். ம். ம்.
ஆனால் 7 வருடங்களாக ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டில் நடைபெற்ற கொலை, கொள்ளை, தொடர் மர்ம மரணங்கள் குறித்து 7 வருடங்களாக அந்த வழக்கை காவல்துறை தொட்டிலில் போட்டு தாளாட்டுகிறார்.
ம். ம். சரி, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்? அரசியல் காரணங்கள், அரசியல் அழுத்தங்கள்.
ம்.
edappadiயை திமுக பாதுகாக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம், மக்களும் சந்தேகிக்கிறார்கள்.
ம். edappadiயை திமுக பாதுகாக்கிறதா இல்ல மேல இருந்து திமுகவிற்கு வந்த அழுத்தத்தால் இந்த கேஸ் அப்படியே வைக்கப்பட்டிருக்கிறதா?
ஆமா, எப்படி திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப நீங்க திமுகவுக்கு எஜமான் வந்து மேலிருப்பவர்கள் என்று நம்ம ஒத்துக்க முடியுமா?
ம். ம்.
அவர்கள் எப்படி இந்தியா கூட்டணியினுடைய பிரம்மாண்ட கட்சியுடைய தலைமை வந்து திமுகவாக இருக்கிறது.
ம்.
அவர்கள் யாருக்கும் அச்சப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை.
ம்.
அது மட்டுமல்ல, 4800 கோடி ரூபாய் டெண்டர் முறைகேட்டு வழக்கு, அதை சிபிஐ விசாரிக்கணும்.
ம். ம்.
ஊழலில் தொடர்புடையவர் முதலமைச்சர், அவர் தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தாரு, அவரே அவர் விசாரிச்சுக்க முடியாது, அதனால இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் என்று உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு போனது யாரு?
விசாரிக்கணும். சிபிஐ விசாரிக்கணும்.
திமுக.
ஆட்சிக்கு வந்த பிறகு
ஆட்சி வந்தவுடனே என்ன பண்றாங்க, இப்பொழுது ஆட்சி மாற்றம் நடந்து விட்டது, நாங்கள் விசாரிக்கிறோம் என்று அங்கிருந்து அந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொண்டு வருகிறார்கள்.
நாங்களே
அப்படி கொண்டு வந்த வழக்குல இன்னைக்கு வரையும் ஒரு ரைடு உண்டா? ஒரு எஃப்ஐஆர் உண்டா? விசாரணை உண்டா? ஆக இதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியை பாதுகாக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் வெற்றிக்கு edappadi துணையாக இருக்கிறார்.
சரி, அப்படி பாதுகாக்கிறது என்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல udhayanithi stalin அவர்களும் edappadi அவர்களுக்கும் இடையே ஒரு கடும் போட்டியே நேர்ந்தது பிரச்சார நேரத்துல. அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம பேசக்கூட முடியாது, அப்படியெல்லாம் பேசியிருந்தாங்க. இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி ஒரு மறைமுக கூட்டணி இருந்தால் இந்த அளவுக்கு இறங்கி தரம் தாழ்ந்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அந்த மறைமுக கூட்டணி வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் விமர்சனத்தை கடுமையாக்குகிறார்கள்.
ம். ம்.
நீங்கள் நானும் திரைமறைவிலிருந்து திருடுகிறோம் என்று சொன்னால் வெளி உலகத்திற்கு நாம் இருவரும் நட்போடு இருப்பதாக வெளியே தெரியக்கூடாது அல்லவா?
ம். ம்.
நீங்க சொல்ற மாதிரிதான் சந்தேகம் வரக்கூடாது.
ம்.
நீ நானும் சண்டை போடுற மாதிரி போட்டுப்போம், நீ என்ன திட்டு நான் உன்னை திட்டுறேன். ஆனால் எந்த விதத்திலும் உனக்கு எந்த பாதிப்பும் வராது, வழக்குகள் ரீதியாக பாதிப்பு வராது.
ம். ம்.
உன் மீது எந்த ஊழல் தடுப்பு சட்டங்களிலே உங்களை நாங்கள் இன்னைக்கு வரையுங்க 3 வருஷத்துல எடப்பாடிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த ஒரு துன்புறுத்தல் அல்லது ஒரு நடவடிக்கை ஏதோ ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி. கலைஞர் மறைவின் போது மெரினாவுல அந்த இடம் கேட்டு போராடிய அந்த தருணங்கள் இருக்கு. அப்போ edappadi அவர்களை சந்திச்சு பேசினாங்க மூத்த அமைச்சர்கள். அப்ப வந்து அவங்க என்ன சொன்னாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
என்ன சொன்னா நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
எனக்கு கொடுக்கணும்னு தான் ஆசை, ஆனால் என் மீது களங்கம் சுமத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வெளியே கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
நீங்க நீதிமன்றத்திற்கு போயிருங்க.
ஆமா, நீங்க நீதிமன்றத்தை நாடிக்கோங்க, என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
நான் ஒன்று சொல்லட்டுமா? முதல் அதிகாரத்தில் இருந்து மறைந்த முதலமைச்சர்களுக்கு மட்டும்தான் கடற்கரை பகுதிகளிலே கல்லறை நினைவில்லங்கள் அமைப்பதற்கு உரிமை உண்டு, அதைத்தான் நான் அனுமதிப்பேன் என்று edappadi விடாப்பிடியாக நிற்கவில்லை.
ம். ம்.
எனக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் என் கட்சிக்காரர்கள் எல்லாம் என்னை தப்பாக சொல்வாங்க, என் மீது ஒரு களங்கம் சுமத்தப்படும், அதனால நீங்க இப்படி போய் அனுமதியை பெற்று வாருங்கள் என்றுதான் சொன்னார்.
ம். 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 ம்.
அதனால அவர் வந்து நீங்க எந்த ரூபத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் மிக கடும் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்று சொல்வதை தயவு கூர்ந்து நம்பாதீங்க.
ம்.
வெறும் அறிக்கை போர்கள் எல்லாம் அக்கப்போர்கள். நான் ஒன்னே ஒண்ணுங்க
இல்ல, மறுத்ததுக்கே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அவ்வளவு எதிர்ப்பை சம்பாரிச்சாரு அவர் அந்த நேரத்துல. கலைஞர் வந்து இப்போ ஆட்சியில் இல்ல, முதலமைச்சராக இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவர் வந்து இத்தனை ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காரு அப்படின்னு அன்னைக்கு எழுந்த எதிர்ப்புகள் எவ்வளவோ இருந்துச்சு. அந்த எதிர்ப்புகளை சம்பாதிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? பெருந்தன்மையா கொடுத்துட்டு கூட அவரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்கலாமே. ஏன்னா கட்சி வேறு, அரசியல் வேறு.
இல்ல, நான்
ஒரு மூத்த அரசியல்வாதி அப்படிங்கிற அடிப்படையில கொடுத்தா அவருக்கு நற்பெயர் தானே வந்திருக்கும் அந்த நேரத்துல.
இல்ல ரெண்டு விஷயமா.
ம்.
கலைஞருடைய அந்த நினைவில்லத்திற்கு அனுமதி கொடுத்ததுல எனக்கு விருப்பம் இருக்கிறது, என்னை பழி சுமத்துவார்.
ம். ஆமா, கட்சிக்கு நேர்மையா இருந்திருக்காரு அவரு.
அதனால் நீங்கள் வேறு வழியில் இல்ல, கட்சிக்கு நேர்மையா இல்ல இல்ல நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னால்தான் அவர் அண்ணா திமுக காரர்.
தொண்டர்களுக்கும் அதிமுகவுக்கும் நேர்மையா இருந்திருக்காரு. ம். ம். என்னால கொடுக்க முடியாது, நீங்க நீதிமன்றத்தை இருக்காரு.
அது அங்க என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லல, எனக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் கொடுத்தால் என்னை பழிப்பார்கள். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? நான் உங்களுக்கு உதவி செய்ய விருப்பப்படுகிறேன், ஆனால் என் மீது உள்நோக்கம் கற்பிக்கப்படும், அதனால நீங்க இப்படி போய் வாய்ப்பை பெற்றுவார்கள் என்று இவரே வழிவகை ஏற்படுத்தி கொடுத்தார் என்று சொன்னால் அதை எப்படி எதிர்ப்புன்றாக எடுக்க முடியும்? இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எந்த எதிர்ப்புடுமே நீங்க ஒண்ணு வேணாங்க. இப்ப ஒரு வேட்பாளர் போட்டார்ல, இப்ப வேட்பாளர் போட்டார்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு இப்ப வேணாம், 2021க்கு போவோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு யார் காரணம்?
திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம்.
திராவிட முன்னேற்ற
ஸ்டாலின் அவர்களும் udhayanithi stalin அவர்களும் போட்ட உழைப்பு, அவங்க பண்ண பிரச்சாரங்கள், அன்றைக்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த மறைவு, அந்த இருப்பு இல்லாதது, அது எல்லாமே சேர்ந்துதானே உங்களுக்கான
திராவிட முன்னேற்ற கழகம் தன் கடமையை செய்தது, நான் அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு edappadi தன் கடமையை செய்ய மறுத்து விட்டார். கூட்டணியை விசாலப்படுத்துங்கள், 10 வருடம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்துட்டோம், ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு. அப்போ மக்களின் ஆட்சிக்கு நிர்வாகத்திற்கு எதிரான கோபம் மக்களிடம் அதிகமாக இருக்கிறது போது அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்று அன்றைக்கு பாஜகவினுடைய அமித்ஷா, திரு ஓபிஎஸ் அவர்கள்லாம் அந்த லீலா பேலஸ்ல தான் அந்த கூட்டம் நடக்குது, நள்ளிரவு தொடங்கி நடக்குது. அவங்க சொல்றாங்க 60-70 சீட்டு தான் வர முடியுங்க, அதனால நீங்க அமமுகவை உள்ஒதுக்கீடு செய்யுங்க, புதிய தமிழகத்தை கொண்டு வாங்க, தேமுதிகவை உள்ள கொண்டு வாங்க, சரத்குமார் ஒரு கட்சி சீட்டு கொடுங்க, கூட்டணியை விசாலப்படுத்தினால் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த கூட்டணியோடு நீங்கள் தேர்தலை எதிர்கொண்டால் 60-70 சீட்டு தான் வர முடியும். இதை சொன்னது அமித்ஷா, உள்துறை அமைச்சர். அவருக்கும் மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் இருந்திருக்கும். அதுபோல முன்னாள் முதலமைச்சராக உமக்கு முன்னால் 3 முறை செங்கோல் ஏந்திய மும்முடி சோழன் அண்ணன் ஓபிஎஸ் சொல்கிறார், இல்லைங்க நான் கூட்டணியை பலப்படுத்த நான் தங்க முடியும், முடியாது முடியாது, இந்த கூட்டணியை போதும், நான் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் edappadi. நான் இப்ப ஒண்ணு சொல்லட்டுமாமா, இதை விட இன்னொரு காரணம் சொல்றேன். edappadi அவருடைய தொகுதியில போட்டியிட்டாரு முதலமைச்சர் வேட்பாளரா. edappadi மீது கடுமையான கோபமோ அல்லது edappadiயை வீழ்த்த வேண்டும் என்கிற உக்கிரமான சிந்தனையோ திமுக இருந்திருந்தா அங்க யார் வேட்பாளராக இருந்திருக்கணும்?
ஒரு ஸ்ட்ராங் பர்சன்,
ஒரு செல்வ கணபதியோ அல்லது முத்துசாமியோ அங்கே போட்டிட்டு இருக்கணும். சரியா? அங்கே போட்டிட்டவர் யார்? நீங்க சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சம்பத்துக்குமார்னு ஒருத்தர். சேப்பாக்கத்துல உதயநிதி போட்டியிடுகிறார். ஏன் அதிமுக ஒரு வலுவான வேட்பாளரை அவருக்கு எதிராக நிறுத்தாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்து கசாலி என்கு ஒருத்தர், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை வேட்பாளராக்கி போட்டியிட்டார்.
போட்டியிடும் போது தெரியும்
அவருக்கு உரிய தேர்தல் செலவுக்கு கூட பணம் கொடுக்காத நிலை உருவாக்கப்பட்டது. அதே போல கொளத்தூர்ல முதலமைச்சர் வேட்பாளராக திமுகவின் பொதுச் செயலாளர் திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுகிறார், திமுக தலைவர். அவருக்கு எதிராக வேட்பாளர் கடந்த தேர்தலில் அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்கின்ற விமர்சனமே விழுந்தது.
ஆமா ஆமா.
தண்ணி குடிக்க வச்சாரு.
ம்.
அவரை வேட்பாளராக்காம ஆதிராஜாராம் என்று சொல்லக்கூடிய சென்னையினுடைய வேறொரு பகுதியை சார்ந்த அங்கே எந்த தளமும் அவருக்கு ஆதரவு தளம் இல்லாத ஒரு வேட்பாளரை கொண்டு போய் அவருக்கு போட்டு திரு சைதை துரைசாமி அவர்களை சைதாப்பேட்டை தொகுதியில் நிற்க வைக்கிறாங்க.
ம். ம்.
நான் இது ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நீங்கள் எல்லோத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, எல்லாத்தையும் ஒப்பிட்டு பாருங்க.
ம்.
ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியில போட்டியிடுகிற போது அவருக்கு எதிராக யார் வேட்பாளர்? தங்க தமிழ்ச்செல்வன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர்களை போடுகிற போது, அதிமுக எடப்பாடி தரப்பு வேட்பாளர்களை போடுகிற போது அந்த வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டதிலேயே உங்களுக்கு ஒரு கணக்கு தெரியும்.
ம்.
இதைத்தான் நான் சொல்கிறேன்.
சரி
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எடப்பாடிக்குமான இணக்கமான அரசியல் என்பது 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே தொடங்கிவிட்டது.
சரி, உங்களுடைய விமர்சனமா அதை எடுத்துக்கலாம்.
இதைத்தான் நான் சொல்றேன்.
அமித்ஷா பத்தி முன்னாடி பேசிட்டு இருந்தோம். இப்ப சமீபத்துல பாஜகலயே மிக பெரும் குழப்பம் நீடிக்கிறது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது தமிழக பாஜகல. அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இருந்துச்சு. ஆனா திடீர்னு பார்த்தா அண்ணாமலைக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்காங்க. தெலுங்கானா ஃபார்முலால தமிழகத்துல 2வது இடம் வரணும், அதிமுகவை 3வது இடத்துக்கு தள்ளணும், அதுதான் டார்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியில வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக முதலிடத்தை நோக்கி முன்னேறுவதற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிற அந்த இயக்கம் அவர்களுடைய முழுமையான குறி இரண்டாம் இயக்கத்தை நோக்கித்தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருந்தால் தான் அது அரசியல்.
ம்.
பாஜக இரண்டு கட்சிகளும் ஆட்சி செய்து கொள்ளட்டும், நாங்கள் மூன்றாவதாக இருந்து கொள்கிறோம் என்பதற்காக ஒரு கட்சி நடத்த முடியாது.
ம். ம்.
திராவிட இயக்கங்களான அதிமுக 1 2, 1 திமுக அதிமுக, அதிமுக திமுக என்று இருவருமே ஏறத்தாழ 50-60 வருடங்களாக தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கும் நிலையில் ஒரு மாற்று அரசியல் தேடல் என்பது மக்களிடம் இருக்கிறது.
ம். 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 ம்.
இந்த ரெண்டு கட்சிக்குமான ஆதரவு ஒரு 50%, 25 25, 30 20, ஒரு 50% வச்சுங்களேன்.
ம். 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 ஓகே.
ஒரு 50% இரண்டு திராவிட இயக்கங்களுக்கு மாற்று அரசியலை தேடக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
அந்த மாற்று இடத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு காலத்தில் தேமுதிக முயற்சித்தது. ஆனால் காலையில் விதைத்து விட்டு சாயந்தரம் அறுவடை செய்யணும் என்ற அவசரம் இருக்குது பாருங்க. அந்த அவசரத்தில் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, உறுதியோடு இருக்காமல் மீண்டும் போய் அதே திராவிட ஜோதியில் இரண்டு திராவிட இயக்கங்கள்ல கூட்டணி வைத்து கரைந்து விடுகிறார்கள்.
கூல். ஆமா. ம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படித்தான் இரண்டு திராவிட இயக்கத்திற்கு மாற்றாக உருவாக்கப்பட்டது.
ம். ம்.
ஆனால் அந்த மறுமலர்ச்சி திமுக அந்த கொள்கையிலே அவர்கள் நிலையாக இல்லாமல் மீண்டும் சேர்ந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மிக லாவகமாக யுக்திகளை கையாள்வதாக நான் கணக்குப்படுகிறேன்.
ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கங்களில் 2ல் 1 விழும் என்று எதிர்பார்க்கிறது.
ம். ம். ம்.
கரிஷ்மாட்டிக் லீடரா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்து மறைந்ததற்கு பிறகு அந்த இடத்திற்கு இன்னொரு எம்ஜிஆர், இன்னொரு புரட்சி தலைவி அகப்பட மாட்டார்.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது நட்சத்திர அந்தஸ்தை நம்பி மட்டுமே நடைபோட்ட அதிமுக ஒரு தடுமாற்றத்திற்கு உள்ளாகும்.
ம். ம்.
இபிஎஸ் ஓபிஎஸ் என்கிற பிளவு வேறு உருவாகிவிட்டது. இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் பிளவுக்கு இடையிலே ஐபிஎஸ் கொண்டு வந்தால் சரியாக இருக்கும் என்று அந்த கட்சி நினைக்கிறது.
ம். ம்.
நினைப்பதுதான் நியாயம், நினைப்பது தவறும் கிடையாது.
ம். ம்.
சரியா உங்களுக்கு? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை, நட்சத்திர அந்தஸ்து படைத்த அம்மா இல்லை.
ம்.
அப்ப என்ன பண்ணணும்? ஒற்றுமையை நட்சத்திர அந்தஸ்தாக மாற்றணும்.
ம்.
அண்ணன் தம்பிலாம் சேர்ந்து அப்பா அம்மா இல்லாத காலத்துல குடும்பத்தை நடத்துற மாதிரி எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து கட்சி நடத்திடுவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை தொண்டர்கள் விரும்பினார்கள்.
ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் இணைந்து ஒரு ஓட்டில் இருவர் தேர்வு.
ம்.
இது உலகம் சந்திக்க அது எது பார்த்திராத ஒரு அதிசயம், அரசியல் அதிசயம்.
ம்.
ஒரே ஓட்டு ரெண்டு பேரும் லீடர், ஒன்னு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர். தேர்தல் நடந்தது, இருவரும் தேர்வு செய்யப்பட்டார்கள். தேர்தல் ஆணையத்திடம் அங்கீகாரம் பெற்றாச்சு.
ம்.
ஒற்றை தலைமை கற்பனை என்று உத்தமர் போல பேசினார் edappadi.
ம்.
எம்ஜிஆர் சிலைக்கு கீழே நின்று அண்ணன் ஓபிஎஸ்க்கு இனிப்பெல்லாம் ஊட்டினார். ஆஹா, இப்படி ஒரு ஒற்றுமையா, இப்படி ராமன் லட்சுமணன் போல இருக்காங்களே, நதிகாக்கும் இரு கரைகளாக இருக்கிறார்களே, விழிகாக்கும் இரு இமைகளாக இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி எல்லோரும் அப்படியே அதிசயத்து போய் நின்ன நேரத்துல திடீரென்று ஒரு பிரளயத்தை உருவாக்குகிறார்.
ம். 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 ம்.
நான் என்ன கேட்கிறேமா, ஒரு வாக்கில் இருவர் தேர்வுன்னு தேர்தல் நடத்தினது நீங்க, ஒற்றை தலைமை கற்பனை என்று சொன்னது நீங்க, தேர்தல் ஆணையம் வரை சென்று அங்கீகாரம் வாங்கி அனைத்தையும் முடித்த பிறகு உங்களை ஒற்றை தலைமைக்கு முடிவெடுக்க சொல்லி நிர்பந்தப்படுத்தி கட்சியை உடைப்பதற்கு edappadiக்கு அழுத்தம் எங்கிருந்து வந்தது?
ம்.
இந்த அழுத்தம் யாரால் தரப்பட்டது? நீங்க தானே தேர்தல் நடத்துறீங்க. நான் என்ன கேட்கிறேன், விவாகரத்து பண்றோம்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு ஏன் கல்யாணம் பண்ற? எந்த பைத்தியக்காரனும் நாளைக்கு மறுநாள் டைவர்ஸ் பண்ணுங்க.
நீங்க சொல்றது போல ஒரு குறுகிய காலகட்டத்துலதான் இந்த விஷயம் எல்லாம் நடந்துச்சு.
இதெல்லாம் நடந்தது பாருங்க.
ம்.
இதைத்தான் நான் சொல்கிறேன், edappadiக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு புற அழுத்தம் தரப்படுகிறது.
சரி சரி, ஓகே,
திமுகவின் அரசியல் பிணை கைதியாக அவர் இருக்கிறார் என்பதுதான் எனது குற்றச்சாட்டு.
சரி, ஓகே. நீண்ட நெடிய நாட்களாகவே அதிமுகல சட்ட போராட்டங்கள், நீதிமன்ற போராட்டங்கள், ஒற்றை தலைமை, இரட்டை தலைமை, இந்த கன்ஃபியூஷன்லயே தான் போயிட்டு இருக்கு. அதிமுகவினுடைய சாதாரண தொண்டர்கள்ல இருந்து நிர்வாகிகள் வரைக்கும் எதிர்பார்க்கிறது ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுகவால தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வையா இருக்கு அப்படிங்கறதான் பல்வேறு விவாதங்களாக இருக்கு. இப்போ அதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற.
ஒன்றுபட்ட ஒற்றுமை என்கின்றத கடைக்கோடி தொண்டன் தொடங்கி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்ட தாங்க எதிர்காலம், எல்லாரும் ஒன்றுபடணுங்கன்ற எண்ணம் அந்த முடிவுக்கு வந்து விட்டார்கள்.
ம். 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 ம்.
ஆனால் அந்த ஒற்றுமையை உருவாக விடாமல் தடை போடுவதற்கு edappadi கடும் முயற்சிகளை மேற்கொள்கிறார்.
ம். ம்.
இப்ப நான் சொன்னேன், மாவட்ட செயலாளர்னு சொன்னா எல்லா மாவட்ட செயலாளரும் சேர்ந்து ஒன்றுபடணும்னு நம்மளை அழுத்தம் கொடுப்பாங்களோ, அப்ப அதை செயற்குழுவா மாத்திரு.
ம். ம். ம்.
செயற்குழுன்னா மாவட்ட செயலாளரோடு இன்னும் ஒன்றிய செயலாளர் நிறைய பேர் வந்துருவாங்க.
ம்.
அப்ப நிறைய பேர் வந்த பின்னாடி நிறைய பேருக்கு பேச வாய்ப்பு கொடுக்காமல் தன்னுடைய ஆதரவாளர்களை ஒன்று ரெண்டு பேரை பேச வைத்து கூட்டத்தை அப்படி முடிச்சிடலாம்.
ம். ம்.
ஆக என்னை பொறுத்தவரை ஒற்றுமை என்பது உருவாகாமல் அதை தடை போட்டு அபாலிஷ் பண்றதுக்கு edappadi திட்டமிடுகிறார்.
சரி, ஓகே.
ஒன்றுபடாவிட்டால் எதிர்காலமே இல்லை.
ம்.
இந்த ஒற்றுமை உருவானால் உள்ளாட்சி தேர்தலில் ஓரளவு அதிகாரத்தை பிடிக்கலாம்.
ம்.
எப்பவுமே உள்ளாட்சி தேர்தலில் உங்களுக்கு தெரியும், அது ஃபுல்லாட்சி தேர்தல் தான்.
ம்.
எவன் ஆட்சியில் இருப்பாரோ அவன் ஃபுல்லா ஜெயிப்பான்.
ம்.
என்னை பொறுத்தவரை நான் உள்ளாட்சியை ஃபுல்லாட்சி என்று சொல்வேன். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அசுர பலத்தோடு இருக்கிறது, பலமான கூட்டணி அமைத்திருக்கிறது, தன் கூட்டணியும் விசாலப்படுத்துகிறது.
ம்.
கமல்ஹாசனை கூப்பிட்டு ஒரு கற்பனை சீட்டை காட்டியிருந்தா அடுத்து நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் உள்ள சேர்த்துட்டாங்க. ஆக இருந்த கட்சிகளையோடு இன்னும் சில கட்சிகளையும் சேர்த்து கொண்டு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மிக பலமாக இருக்கிறது. அந்த பலமான நிலையில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திமுகவை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல்ல உங்க கட்சி ஒற்றுமையா இருக்கணும், அடுத்து உங்களுக்கு சரியான கூட்டணி இருக்கணும்.
ம்.
இவர் கட்சியையும் உடைச்சிட்டாரு, கூட்டணியையும் குலைச்சிட்டாரு.
ம்.
குலைச்சிட்டு என்ன பண்றாருன்னா 1% கூடியிருக்கோம்ல அப்படிங்கிறாரு.
ம்.
33 தொகுதிகளில் போட்டியிட்டு வாங்கிய சதவீதங்களையும் அன்றைக்கு 19 தொகுதிகளை போட்டி 22 தொகுதிகளில் போட்டியிட்டு வாங்கிய சதவீதத்தையும் ஒப்பிட்டுக் கொண்டு ஒரு போலி கணக்கை காட்டி தொண்டர்களை நிர்வாகிகளை ஏமாற்ற பார்க்கிறார்.
ம். ம்.
ஓட்டப்பந்தயத்துல 5 பேர் ஓடுனதுல நீங்க தாங்க 5வது வந்து கடைசியா வந்திருக்கீங்கன்னு நாம சொல்றோம். அவர் என்ன சொல்றாரு, தப்பு தப்பு, நீங்க பின்ன இருந்து முன்னாடி இருந்து பாத்தீங்கன்னா நான் கடைசி, நீங்க பின்னாடி இருந்து பாருங்க நான் தான் முதல் ஆளுங்கிறாரு.
சரி.
ஆக ஒரு தலைவன் முதல்ல தோல்வியை ஒத்துக்கணும்.
ம்.
தோல்வியை ஒப்புக்கொண்டு தோல்வியை வெற்றியாக மாற்றுவதற்கு வியூகங்களை வகுக்கணும்.
சரி, ஓகே.
இவை எல்லாற்றிலுமே இவர் வந்து தவறுகிறார்.
ம். ம்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒற்றுமை உருவாகாமல் போனால் அவர் உருவாவதை தடுப்பார் நிச்சயமாக.
ம். சரி, ஓகே. இல்ல, தொடர்ந்து இந்த விவாதங்கள் பேசுபொருளாகி இருக்கு. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க எல்லாரையுமே இணைக்கணும் இணைக்கணும்னு ஒரு வழியாக சட்ட போராட்டங்கள், உயர்நீதிமன்றம், நீதிமன்ற போராட்டங்களை எல்லாம் முடித்து கட்சி ஒற்றை தலைமை, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு காலம் இப்பதான் அதெல்லாம் நடந்திருக்கிறது. நடந்த பிறகு முதல் தேர்தல்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். ஒற்றை தலைமை பொதுச் செயலாளராக அமர்ந்து கொண்ட பிறகு நாடாளுமன்ற தேர்தல், ஓகே, இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்
அது எப்படி போட்டியிட்ட அனைத்து தேர்தலையும் தோல்விக்கு அவர்தான் காரணம்னு எப்படி சொல்லிட முடியும்?
முதலமைச்சராக இருந்து கொண்டு திராவிட அரசியல்லமா யார்
ம். ம். அப்படியே சொன்னா கூட ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இந்த தேர்தலில் போட்டியிட்டாங்களே, ஜெயிச்சுட்டாங்களா? அவங்களை எப்படி பலமானவங்களா கருத முடியும்? அவங்களை இணைத்தா அதிமுக வந்து வென்று விடுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வராம இல்லையா?
நல்ல கேள்வி. நீங்க நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒற்றை தலைமையாக வந்ததற்கு பிறகு நான் எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்.
ம். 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 ம்.
73 புரட்சித் தலைவர் திண்டுக்கல்லில் நடத்திய அரசியல் புரட்சியை நான் செய்வேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சுமார் 1 லட்சம் வாக்குகளில் வீழ்த்தி காட்டுவேன் என்று சொன்னார்.
ம். ம். ம்.
10வது சுற்றுல கட்டுத்தொகை காப்பாற்றுவதற்கு முட்டி ஓட்டு மொழி விதுங்கக்கூடிய நிலை, எதிர் வேட்பாளர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்.
ம். ம். ம்.
சரி, அதை விட்டுருங்க. அடுத்ததுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் மத்திய தேசிய கட்சிகளை புறக்கணித்து என்னை ஆதரிக்கப் போகிறார்கள், 40 தொகுதிகளில் நான் வெற்றி பெறும் என்று சொன்னார்.
ம். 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 ம்.
ஆமா, தோல்விங்கிறது சகஜம் தான் அரசியல்ல.
ம்.
ஆனால் இப்பொழுது அதிமுகவுக்கு ஏற்பட்டிருப்பது தோல்வி அல்ல, நான் சொன்னது போல மாபெரும் அழிவு, பேரழிவு, வீழ்ச்சி.
ம். ம். ம்.
நீங்க கேக்குறீங்க, அவரு ஒற்றை தலைமைக்கு வந்தது இப்ப தானங்க, அவர் தேர்வு கொண்டது ஈரோடு அடுத்து இதுதானே.
ம் ம் ம்
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கிற போதே அவர் ஒற்றை தலைமையாகத்தான் செயல்பட்டார்.
ம் ம்
எப்பொழுதுமே யாரிடம் அதிகார பீடம் இருக்கிறதோ அவர்களிடம்தான் அரசியல் இருக்கும்.
ம்
முதலமைச்சரா இப்ப சப்போஸ் ஒருவேளை edappadi இல்லாம ஓபிஎஸ் அண்ணன் இருந்திருந்தாருன்னா அரசியல் அவர் கைக்கு அகப்பட்டிருக்கும்.
ம் ம்
முதலமைச்சராக இருந்ததுனால அன்றைக்கு 4.5 வருடத்தில் எடுத்த எல்லா முடிவுகளும் அவர் எடுத்த முடிவுதான்.
ம் ம் ம்
ஒரு முடிவு கூட பிறர் சொல்லி கேட்க மாட்டார். நான் சொன்னேன் இல்லையா, முதலமைச்சராக இருந்து கொண்டு அமித்ஷா சொன்னதை ஏத்துக்க மாட்டேன்ட்டாரு, அன்னைக்கு ஓபிஎஸ் சொன்னதை ஏத்துக்க மாட்டேன்ட்டாரு. அது மாதிரி அன்றைக்கு ஆர்கே நகர் இடைத்தேர்தல், அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல்கள், அதற்கு பிறகு நடந்த பொது தேர்தல் 2019 நாடாளுமன்ற பொது தேர்தல், அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், அதுக்கு பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதுக்கு பிறகு நடந்த மாநகராட்சி தேர்தல், அத்தனை தேர்தல்களையும் தோற்றிருக்கிறார்.
ம் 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 ம்
இத்தனை முடிவுகளிலும் உறுதியாக நின்று நான் சொல்வதுதான் சரி என்கிற முடிவை எடுத்தவர் அவர்.
ம்
இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, சரிப்பா எல்லாம் முடிஞ்சிருச்சு, 40 தொகுதிகளில் ஜெயித்த திமுக ஒரு மாவட்ட செயலாளரை மாத்திருச்சு, மஸ்தான் ஒருத்தரை மாத்திருச்சு.
ம் ம்
அணை போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலும் போட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி சில நிர்வாகிகளை மாற்றம் செய்கிறது.
ம்
இங்கே அவர் ஒழுங்கா வேலை செய்யல, இங்க லீடிங் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக போராடி தன் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொண்ட பாரதிய ஜனதா கட்சி சில மாவட்ட தலைவர்கள் எல்லாம் மாத்துது.
ம் ம் அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு.
இவர் சரியா வேலை செய்யல, இவர் வேலை செய்யல. இல்ல, என்ன காரணமா இருக்கட்டும், ஏதோ ஒரு நிர்வாக சீர்திருத்தம் நடக்கிறது.
ம் ம்
நீமா நதி போல நகர்ந்து கொண்டிருக்கணும் நிர்வாகம், கழிவுநீர் குட்டை போல தேங்கி நிற்க கூடாது.
ம் ம் சரி, ஓகே.
மாற்றம் எனது மாநில தத்துவம், மாறாதிருக்க யான் விலங்கல்
கூட்டங்கள்லாம் நடந்துச்சு, கலந்தாலோசிச்சாங்க.
இவரு இன்னும் இப்ப இல்லம்மா, 10 தேர்தலில் தோத்தாச்சுல்ல, ஒத்த நிர்வாகியை மாத்திருக்காரா?
ம் ம் ஏன் மாத்தல, ஏன் மாத்தல நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா, இது ஒரு சிண்டிகேட்.
ஆ ஓகே.
தோல்விக்கு யாரு காரணம்னு கேட்டா edappadiக்கு தெரியும், தோல்விக்கு முழு காரணம் நம்ம தான்.
ம் ம்
தோல்விக்கு நான் காரணமாக இருந்து கொண்டு நான் பிறரை சொல்வதில் குற்றம் இல்லை.
ம்
அவன் முறை ஏன் ஆளு, நான் அவர்களை நியமனம் செய்தேன், அவர்களெல்லாம் சேர்ந்து என்னை நியமனம் செய்தார்கள்.
ம் ம்
நாங்கள் ஒரு குழு. அதிமுகவுக்குள் ஜனநாயகம் கிடையாது.
ம்
ஒரு பொதுக்குழு ஆடுகள் என்று சொல்லக்கூடிய edappadiயின் பணப்பண்ணையில் தீனி போட்டு வளர்க்கப்படுகிற பொதுக்குழு ஆடுகள்.
ம்
இந்த பொதுக்குழு ஆடுகளை கொண்டு மாவட்ட செயலாளர்களை வைத்து இந்த முன்னாள் அமைச்சர்களை கொண்டு அதிமுகவை அபகரித்திருக்கும் edappadi நடத்துவது அரசியலே அல்ல, பொது ஒரு குழுவை வைத்துக் கொண்டு நடத்தக்கூடிய அபகரிப்பு.
ம் ம் சரி, ஓகே. ம்
அதனாலதான் இன்னைக்கு வரையும் ஒரு மாவட்ட செயலாளர் மாத்திருக்காரா?
சரி, ஓகே. ம் ம்
மொத்தத்தையும் தோத்த ஒன்னால ஒன்றே ஒரு நிர்வாகியை மாத்த முடியல, மொத்தத்தையும் ஜெயிச்ச திமுக ஒரு மாவட்ட செயலாளர் மாத்துகிறது.
ஓகே. சரி, அது
அதனாலதான் சொல்றேன், அதிமுக தோத்துருச்சுன்னு வருத்தப்பட்டதை விட்டுட்டுமா, நான் வெற்றி பாதைக்கு கட்சியை திருப்புவதற்கு சில முடிவுகளை எடுத்தேன், முயற்சிகளை மேற்கொண்டேன், மாற்றங்களை செய்தேன்.
ம் ஓகே. ம் சரி, இது
இதை செய்வதற்கு கூட ஒரு மனமில்லை என்று சொன்னால் அவர் திமுகவுக்கு ஒத்து போகிறார், திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு உதவி செய்கிறார் என்பதுதானே அர்த்தம்.
ம் ம் சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி சார். நன்றி.
மிக்க நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.